இப்படத்தில் இருக்கும் இருவரும் மாபெரும் யோகிகள். பலரது இருண்டு கிடந்த வாழ்க்கையில் விளக்கொளியாய் விளங்கியவர்கள். ஒரு தாய் தன் குழந்தையை சுமப்பது போல நிற்பவர் வடகரை சிவானந்த பரமஹம்சர். கையில் குழந்தையாக இருப்பவர் பகவான் ஸ்ரீ Nithyananda. இவரை Ganeshpuri பகவான் ஸ்ரீ Nithyananda என்று அழைப்பார்கள். நித்யானந்தரின் தோற்றமும் நீம் கரோலி பாபாவின் தோற்றமும் ஏறக்குறைய ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். இருவரது தன்மைகளும் கூட ஒரே மாதிரியானதுதான். பகவான் நித்யானந்தாவின் பிறப்பு மர்மம் நிறைந்ததாகவும் அதனை பற்றி ஆதாரபூர்வமான தகவல்கள் எங்கும் காணப்படவில்லை. அவரை பெற்ற தாய் தந்தையர் யார் என்பது அந்த ஆண்டவனுக்கு மட்டுமே தெரியும். பகவானும் இந்த விஷயத்திற்கு எந்த முக்கியத்துவமும் கொடுக்கவில்லை. அவரது பிறப்பு பற்றி கேட்டபோதெல்லாம் இரண்டு காகங்கள் வந்தன, இரண்டு காகங்கள் பறந்தன என்று சூட்சமமான ஒரு வாக்கியத்தை மட்டுமே கூறினார். இந்த வாக்கியங்களின் அர்த்தங்களை புரிந்து கொள்வது கடினமானதுதான். இருப்பினும் இதனுள் ஆழமான ரகசியம் மறைந்துள்ளது என்பது மட்டும் உண்மை. ஆனால் பகவான் இந்த விவரங்களுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. ஒருமுறை அவரின் பிறப்பிடத்திற்கு செல்வது பற்றி கேட்ட ஒரு பக்தரை நிறுத்தி, அங்கே என்ன இருக்கிறது, நீ போய் பார்ப்பதற்கு என்று வசை பேசியுள்ளார். நம்முடைய புரிதல்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட வாழ்க்கை வாழ்ந்த இது போன்ற மகான்களின் சரித்திரம்தான் நாம் வாழும் வாழ்க்கை அனைத்தும் மாயை என்றும் உண்மையான ஆன்மீக தேடல் என்ன என்பதற்கும் நாம் நினைத்து கொண்டிருக்கும் ஆன்மீக தேடலுக்கும் உள்ள வித்தியாசத்தை காண்பிக்கும். 18ஆம் நூற்றாண்டின் இறுதியில் கேரளாவின் கோழிக்கோட்டில் அமைந்துள்ள துனேரி என்ற சிறிய கிராமத்தில் சத்துநாரி மற்றும் உன்னியம்மா நாயர் என்ற வயதான தம்பதியர் அருகில் வனப்பகுதிக்கு விறகு எடுக்கச் சென்றபோது ஒரு குழந்தையை கண்டெடுத்தனர். அவர்களுக்கு ஏற்கனவே குழந்தை இருந்தாலும் அவர்கள் ஏழைகளாக இருந்த போதிலும் அவர்கள் அந்த குழந்தையை தத்தெடுத்து ராமன் என்று பெயரிட்டனர். ஆண்டாளை பெரியாழ்வார் எப்படி ஒரு தோட்டத்தில் இருந்து எடுத்தாரோ அதனைப் போலவேதான் பகவானையும் அவர்கள் கண்டெடுத்தார்கள். குழந்தைக்கு 6 வயதாக இருந்தபோது தந்தை சத்துநாயர் இறந்துவிட்டார். உன்னியம்மாவும் நோய்வாய்ப்பட்டார். இதனால் சிறுவன் ராமனை தனியாக கவனித்துக் கொள்ள முடியாது என்பதை உணர்ந்த அவர் சிறுவனை அவ்வூரில் வசித்த பெரும் பணக்காரரும் ஆன்மீகவாதியும் வழக்கறிஞருமான ஈஸ்வர ஐயர் என்பவருக்கு தத்து கொடுத்து விட்டார். ஒரு மகள் மற்றும் 3 மகன்களை கொண்ட ஈஸ்வர ஐயர் மகிழ்ச்சியுடன் ராமனை தத்தெடுத்தார். சிறுவன் ராமன் ஈஸ்வர ஐயரின் பராமரிப்பில் வளர்ந்தார். ராமனுக்கு ஒரு 13 வயது இருக்கும் போது தனது தந்தையுடன் காசிக்கு புனித யாத்திரை சென்றார். தரிசனம் முடித்து ஊர் திரும்ப முற்படும் போது ராமன், இனி என்னால் கேரளாவிற்கு வர முடியாது, நான் வடக்கு நோக்கி பயணத்தை தொடர்கிறேன், ஆனால் நீங்கள் என்னை எதிர்பார்க்கும் சமயத்தில் உங்களை மறுபடியும் சந்திப்பேன் என்று கூறி இமயமலையை நோக்கி பயணத்தை துவங்கினார்.
சிறுவனின் இந்த அறிவிப்பு வளர்ப்பு தந்தைக்கு அதிர்ச்சியையும் மன வேதனையையும் கொடுத்தாலும் மறுபடியும் வருவேன் என்ற வாக்கு அவருக்கு நிம்மதியை கொடுத்தது. அந்த மன நிறைவோடு ஊருக்கு திரும்பினார். வருடங்கள் உருண்டோடின. ஈஸ்வர ஐயரின் மகளுக்கு கல்யாணம் நிச்சயிக்கப்பட்டு திருமண தேதியும் குறிக்கப்பட்டது. திருமணம் நெருங்கிக் கொண்டிருந்தது. ஈஸ்வரையர் வேலையில் மும்முரமாக இருந்தாலும் அவரின் பார்வை முழுவதும் வீட்டு வாசலிலேயே இருந்தது. தனது பிரியமான ராமன் திருமணத்திற்கு வந்துவிட மாட்டானா என்று அவரின் மனம் ஏங்கியது. திருமண நாளும் வந்தது. சரியாக தாலி கட்டும் சமயத்தில் கூட்டத்தில் ஒரு சலசலப்பு. ஈஸ்வர ஐயர் நிமிர்ந்து பார்த்தார். அவரின் பாசத்திற்குரிய வளர்ப்பு மகன் ராமன் அங்கே நின்று கொண்டிருந்தார். திருமணம் முடிந்து சில நாட்கள் கழித்து ஈஸ்வர ஐயர் நோய்வாய்ப்பட்டார். தனக்கு நாட்கள் எண்ணப்பட்டிருப்பதை அவர் அறிந்திருந்தார். அவர் இறப்பதற்கு முன்பு அவருக்கு ஒரு தீவிரமான ஆசை இருந்தது. அவரது இஷ்ட தெய்வமான சூரிய நாராயணரின் தரிசனத்தை பெற வேண்டும் என்பதே அது. ராமன் இதை அறிந்திருந்தார். ஒரு நாள் அவர் தனது வளர்ப்பு தந்தைக்கு சூரிய கடவுளின் தரிசனத்தை காணும் தெய்வீக பார்வையை வழங்கினார். உன்னதமான பேரின்பவித்த ஈஸ்வர ஐயர், Nithyananda, Nithyananda, நீ எனக்கு நித்திய பேரின்பத்தை கொண்டு வந்துள்ளாய், நீயே Nithyananda. இனி நீ இந்த உலகிற்கு நித்திய பேரின்பத்தை கொண்டு வருவாய் என்று கூறிய ஈஸ்வர ஐயர் ஆழ்ந்த திருப்தியில் அந்த சூரிய நாராயணரின் திருவடியில் ஐக்கியமடைந்தார். இதன் பின்னர் மக்கள் நித்யானந்தாவை ஒரு அவதூதராக பார்க்கத் தொடங்கினர். அப்போது தொட்டே அவரை Nithyananda என்றே அழைத்தனர். குயிலாண்டி, கன்னியாகுமரி, கோழிக்கோடு, தலசேரி, கண்ணூர், கங்கன்காட், கும்பலா, மஞ்சேஸ்வர், நீலேஸ்வர், உடுப்பி என பல இடங்களுக்கு பயணித்தார். இந்த பயணத்திலெல்லாம் பல அற்புதங்களை புரிந்தார். இதனால் எப்போதும் அவரை சுற்றி ஒரு பெரும் கூட்டம் இருந்தது. ஒரே நேரத்தில் பல பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தது. தேவையான இடங்களில் தண்ணீரை வரவழைத்தது. மரங்களின் உச்சியில் நின்று வாழ்வது, கயிறில் தூங்குவது, குணப்படுத்த முடியாத நோய்களை குணப்படுத்துவது, உயிர்கள் புத்துயிர் பெறுவது போன்ற கற்பனை செய்ய முடியாத பல சம்பவங்கள் அவரை சுற்றி நடக்கத் துவங்கின. ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் வாழ்க்கையில் பகவானின் அருளின் தொடுதலை அனுபவிக்கத் தொடங்கினர். பகவான் எப்போதும் உன்னத உணர்வில் மூழ்கியிருந்ததால் யாருடனும் பேசுவதில்லை. ஆனால் அவர் எங்கு சென்றாலும் அவருடன் தொடர்பு கொண்டவர்கள் ஏதாவது ஒரு அதிசயத்தை அனுபவித்தனர். அதை அவர்கள் பின்னர் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொண்டனர். அவற்றில் பல பதிவு செய்யப்பட்டன. இன்றும் கூட தற்போதைய தலைமுறை மக்களுடன் அவர்கள் அதனை பகிர்ந்து கொள்கிறார்கள்.
பகவான் தனது இளமை பருவத்தில் கஞ்சன்காத் ஆசிரமம் அமைந்திருக்கும் பகுதியில் இருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் ஒரு மலைக்கு அடிக்கடி செல்வார். இந்த இடம் முழுவதும் மலைப்பாங்கானது மற்றும் இம்மலையின் உச்சியில் ஒரு குகை உள்ளது. சுற்றியுள்ள பல மலைகளால் பாதுகாக்கப்பட்ட இந்த பகுதி ஆதியில் கோரியனம் என்று அழைக்கப்பட்டது. இந்த பகுதி முழுவதும் புலிகள் மற்றும் சிறுத்தைகள் போன்ற காட்டு விலங்குகள் மற்றும் நச்சு பாம்புகளால் சூழப்பட்ட பகுதி. இந்த காட்டில் கோரக்காக்கள் என்றழைக்கப்படும் ஒரு பழங்குடி சமூகம் வாழ்ந்து வந்தனர். இதனால் கோரடவனா என்றழைக்கப்பட்டு பின்னர் பகவான் இந்த இடத்திற்கு வந்த பிறகு இந்த இடம் குருவனம் என்று அழைக்கப்படத் துவங்கியது. பகவான் அங்குள்ள குகைகளில் வசித்து வந்தபோதுதான் அவரது மிகவும் தீவிரமான சீடர்களில் ஒருவரான சித்தகாஷ கீதை என்ற புத்தகத்தின் ஆசிரியர் பகவானின் முதல் பார்வையை அவர் எவ்வாறு பெற்றார், குருவனத்தில் பகவானிடம் இருந்து அவரது அருளை பெற்றார் என்பதை தனது பாடல்களில் குறிப்பிட்டுள்ளார். சித்தகாஷா கீதை என்பது BhagawanNithyananda 1920 முதல் 1927 வரை கர்நாடகாவின் மங்களூரிலுள்ள மன்னக்குடாவில் தங்கியிருந்தபோது தியானத்தில் தெய்வீக நிலையில் இருந்தபோது உச்சரித்த வார்த்தைகளின் தொகுப்பாகும். அந்த நேரத்தில் துளசியம்மா இந்த வார்த்தைகளை கன்னட மொழியில் குறித்து வைத்துக் கொண்டார். பகவான் பரவச நிலையில் இவற்றைச் சொல்வார். அவை பல துண்டுகளாக இருக்கும். ஆனால் பின்னர் துளசியம்மாவின் சேகரிக்கப்பட்ட முத்துக்களாக அவை மாறியது. துளசியம்மா இல்லாமல் நாம் பகவானை பற்றி அதிகம் அறிந்திருக்க மாட்டோம் என்றே கூறலாம். BhagawanNithyananda ஒரு யோகியாக இருந்தாலும் சரி அல்லது பேர் அரசராக இருந்தாலும் சரி, குருவனத்திற்கு வருகை தருவதற்கு கடந்த கால வாழ்க்கையில் செய்த நல்ல செயல்களின் விளைவாக ஒருவர் அதிர்ஷ்டம் பெற்றிருக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். காரணம், சக்தி வாய்ந்த இடமான குருவனம் ஒரு காலத்தில் பல சித்தர்கள் யோகிகளின் வாழ்விடமாக சமாதி கொண்ட இடமாக இருந்துள்ளது. பின்னர் பகவானால் உலகிற்கு வெளிப்படுத்தப்பட்டது. இன்னமும் பல சித்தர்கள் தங்களின் சூட்சும உடலோடு அங்கே தியானம் செய்வதாக அறியப்படுகிறது. பகவான் தனது இளமை பருவத்தில் கஞ்சன்காத் ஆசிரமம் அமைந்திருக்கும் பகுதியில் இருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் ஒரு மலைக்கு அடிக்கடி செல்வார். இந்த இடம் முழுவதும் மலைப்பாங்கானது மற்றும் இம்மலையின் உச்சியில் ஒரு குகை உள்ளது. சுற்றியுள்ள பல மலைகளால் பாதுகாக்கப்பட்ட இந்த பகுதி ஆதியில் கோரியனம் என்று அழைக்கப்பட்டது. இந்த பகுதி முழுவதும் புலிகள் மற்றும் சிறுத்தைகள் போன்ற காட்டு விலங்குகள் மற்றும் நச்சு பாம்புகளால் சூழப்பட்ட பகுதி. இந்த காட்டில் கோரக்காக்கள் என்றழைக்கப்படும் ஒரு பழங்குடி சமூகம் வாழ்ந்து வந்தனர். இதனால் கோரடவனா என்றழைக்கப்பட்டு பின்னர் பகவான் இந்த இடத்திற்கு வந்த பிறகு இந்த இடம் குருவனம் என்று அழைக்கப்படத் துவங்கியது.
பகவான் அங்குள்ள குகைகளில் வசித்து வந்தபோதுதான் அவரது மிகவும் தீவிரமான சீடர்களில் ஒருவரான சித்தகாஷ கீதை என்ற புத்தகத்தின் ஆசிரியர் பகவானின் முதல் பார்வையை அவர் எவ்வாறு பெற்றார், குருவனத்தில் பகவானிடம் இருந்து அவரது அருளை பெற்றார் என்பதை தனது பாடல்களில் குறிப்பிட்டுள்ளார். சித்தகாஷா கீதை என்பது BhagawanNithyananda 1920 முதல் 1927 வரை கர்நாடகாவின் மங்களூரிலுள்ள மன்னக்குடாவில் தங்கியிருந்தபோது தியானத்தில் தெய்வீக நிலையில் இருந்தபோது உச்சரித்த வார்த்தைகளின் தொகுப்பாகும். அந்த நேரத்தில் துளசியம்மா இந்த வார்த்தைகளை கன்னட மொழியில் குறித்து வைத்துக் கொண்டார். பகவான் பரவச நிலையில் இவற்றைச் சொல்வார். அவை பல துண்டுகளாக இருக்கும். ஆனால் பின்னர் துளசியம்மாவின் சேகரிக்கப்பட்ட முத்துக்களாக அவை மாறியது. துளசியம்மா இல்லாமல் நாம் பகவானை பற்றி அதிகம் அறிந்திருக்க மாட்டோம் என்றே கூறலாம். BhagawanNithyananda ஒரு யோகியாக இருந்தாலும் சரி அல்லது பேர் அரசராக இருந்தாலும் சரி, குருவனத்திற்கு வருகை தருவதற்கு கடந்த கால வாழ்க்கையில் செய்த நல்ல செயல்களின் விளைவாக ஒருவர் அதிர்ஷ்டம் பெற்றிருக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். காரணம், சக்தி வாய்ந்த இடமான குருவனம் ஒரு காலத்தில் பல சித்தர்கள் யோகிகளின் வாழ்விடமாக சமாதி கொண்ட இடமாக இருந்துள்ளது. பின்னர் பகவானால் உலகிற்கு வெளிப்படுத்தப்பட்டது. இன்னமும் பல சித்தர்கள் தங்களின் சூட்சும உடலோடு அங்கே தியானம் செய்வதாக அறியப்படுகிறது. இந்த குருவனத்தில் அமைந்திருக்கும் புனிதமான குகையில் பகவான் அதிக காலம் செலவிட்டுள்ளார். பல மர்மமான நிகழ்வுகள் இங்கே பதிவாகியுள்ளன. குகையின் நுழைவாயிலில் பகவானின் புனித பாதுகைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வணங்கப்படுகிறது. மழைக்காலங்களில் ஒரு சிறிய நீரோடை அதன் வழியாக பாய்கிறது. அது எங்கிருந்து வருகிறது என்று யாருக்கும் தெரியாது. குகைக்குள் என்ன இருக்கிறது என்று சிறுவன் ஒருவன் பகவானிடம் கேட்டபோது பகவான் அச்சிறுவனை தனது கையை பிடித்து கொண்டு உள்ளே அழைத்துச் சென்றார். அங்கே சிறுவனுக்கு ராமாயணம் மற்றும் மகாபாரதத்தின் மாபெரும் வீரர்கள், முனிவர்கள் மற்றும் ஆதிசேஷனின் தெய்வீக காட்சி கிடைத்துள்ளது. பின்னர் அந்த சிறுவன் 104 ஆண்டுகள் வரை வாழ்ந்தான் என்று சொல்கிறார்கள். மேலும் குருவனத்திற்கு வந்தது பற்றி பக்தர் பகவானிடம் ஒருமுறை கேட்டபோது பகவான் தான் இங்கு வருவது இது முதல் முறை அல்ல என்று சுட்டிக்காட்டி இருக்கிறார். எனவே இது அவரது ஒரே அவதாரம் அல்ல என்பதையும் அவர் பல வாழ்நாட்களில் இருந்து இந்த இடத்துடன் தொடர்புடையவர் என்பதையும் வெளிப்படுத்தியது. குருவனத்தில் புனித குகை தவிர பகவான் உருவாக்கிய நீரோடை உள்ளது. அதற்கு பாவநாசினி கங்கா என்று பெயர். வருடத்தின் எல்லா காலங்களிலும் இங்கே நீர் வற்றாமல் வந்து கொண்டே இருக்கும். இது குணப்படுத்தும் நன்மைகளை கொண்டுள்ளது. பலர் அதில் நீராடி மனநோய் மற்றும் பிற நோய்களில் இருந்து குணமடைந்துள்ளனர். சமீபத்திய நாட்களில் அதனை சுற்றி ஒரு தொட்டி கட்டப்பட்டு சரியான நீர் வழிமுறை செயல்படுத்தப்படுகிறது.
இவை தவிர குருவனத்தில் மால்வீரன் கோவில், அஷ்டலிங்க கோவில் மற்றும் பால Nithyananda கோவிலும் உள்ளன. இதில் மால்வீரன் கோவிலும் அஷ்டலிங்க கோவிலும் தனித்துவம் மிக்கது. ஒருமுறை அப்பகுதியில் வாழ்ந்த பழங்குடி மக்கள் பகவானை சந்தித்து அவர்களின் குலதெய்வம் மிகவும் கோபமாக இருப்பதாகவும் அதனால் தங்களின் சமூகத்தினர் பல துன்பங்களை அனுபவித்து வருவதாக முறையிட்டனர். இதை கேட்ட பகவான் குருவனத்தில் அவர்களின் குலதெய்வ மால்வீரனுக்கு ஒரு கோவில் கட்டுமாறும் அதில் எக்காரணத்தைக் கொண்டும் உயிர் பலி கொடுக்க வேண்டாம் என்றும் அதற்கு பதிலாக அவர்களின் அறுவடையில் முதல் விளைச்சலை தெய்வத்திற்கு படைக்குமாறு பரிந்துரைத்தார். மக்களும் அதன்படியே செய்ய அவரின் துன்பங்கள் யாவும் நீங்கி நிம்மதியடைந்தனர். தினமும் இங்கே மால்வீரனுக்கு பூஜை ஆரத்தி நடைபெறுகிறது. அடுத்த முக்கியமான கோவில் அஷ்டலிங்க கோவில். இங்கே 8 தனித்துவமான லிங்கங்கள் நவக்கிரக அமைப்பில் பகவானால் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. இந்த பிரதிஷ்டையின் அமைப்பில் ஒரு சூட்சமம் உள்ளது. ஆன்மீக பாதையில் பயணிக்கும் ஒரு சாதகருக்கு அஷ்டமா சித்திகளை கிடைத்தாலும் கூட அவரின் நோக்கம் உள்முக பயணத்தில்தான் இருக்க வேண்டும். இது போன்ற சித்துக்கள் எல்லாம் அவரின் கவனத்தை சிதறடிக்க மட்டுமே செய்யும். நமக்கு நோக்கம் உள்முகமாக இருக்க வேண்டும் என்பதை பறைசாற்றும் விதமாக பகவான் தியானித்த புனித குகைக்கு வெளியில்தான் இந்த லிங்கங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. இப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மையத்தை உருவாக்கிய பகவான் எதுவும் நிரந்தரமல்ல என்ற வாக்கியத்திற்கு ஏற்ப அங்கிருந்து மகாராஷ்டிராவில் உள்ள கணேஷ்புரிக்கு இடம்பெயர்ந்தார். கணேஷ்புரியை அடைவதற்கு முன்பு பகவான் கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராவின் பல்வேறு இடங்கள் வழியாக சென்றுள்ளார். பின்னர் அவர் மும்பையின் குர்லா பகுதியில் பெரிய குழாய்களில் சிறிது காலம் வசித்து வந்துள்ளார். அதன் பிறகு அவர் வஜ்ரேஸ்வரிக்கு அருகிலுள்ள அக்ரோலியில் காணப்பட்டார். 1936 கணேஷ்புரிக்கு செல்வதற்கு முன்பு இங்கு பல ஆண்டுகள் வாழ்ந்துள்ளார். Ganeshpuri வந்த பிறகு பகவான் ஒருபோதும் இந்த இடத்தை விட்டு வெளியேறவில்லை. இங்கு அவர் ஆதிவாசிகளிடையே உணவு, கல்வி, உடை மற்றும் பிற அடிப்படை வசதிகளுடன் அவர்களுக்கு உதவுவதன் மூலம் அவர்களின் வாழ்க்கையை பல வழிகளில் மேம்படுத்தினார். பகவான் ஆரம்பத்தில் ஒரு சிறிய குடிசையில்தான் வசித்து வந்தார். பின்னர் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்ததால் அது கைலாச பவனுக்கு விரிவடைந்தது. பிச்சைக்காரர்கள் முதல் பிரபலங்கள் வரை, அதிகாரத்துவாதிகள் முதல் பெரிய யோகிகள் மற்றும் முனிவர்கள் வரை பகவானின் ஆசீர்வாதத்தை பெற கணேஷ்புரிக்கு திரண்டனர். இங்கு வந்த அனைவரும் தங்கள் வாழ்க்கையில் பகவானின் அருளை உயிர்ப்புடன் வைத்திருக்கவும் அதை அவர்களின் அடுத்த தலைமுறைக்கு கடத்தவும் அபரிதமான வரங்களை பெற்றனர். இது இன்றும் கூட அந்த குடும்பத்தின் சிறு குழந்தைகளிடையே கூட உயிர்ப்புடன் உள்ளது.
பகவானை அனைத்து தரப்பு மக்களும் சந்தித்தனர். சந்தித்த அனைவரையும் ஆசீர்வதித்தார். மௌனத்தின் முக்கியத்துவத்தை, அதன் தகவல் பரிமாற்றத்தை அறிந்த யோகிகளும் முனிவர்களும் அவருக்கு அருகிலேயே அமர்ந்திருக்க விரும்பினர். அவரது இருப்பில் இருந்ததன் மூலம் பல சக்திகளை பெற்றனர். இப்பேற்பட்ட மகானின் குரு யார் என்ற கேள்வி நம்மில் பலருக்கு இருக்கும். சிலர் சிவானந்த பரமஹம்சர்தான் பகவானின் குரு என்று கருதுகின்றனர். ஆனால் உண்மை அதுவல்ல. உங்களின் குரு யார் என்ற கேள்விக்கு பகவான் அளித்த பதில், இவருக்கு குரு இல்லை, சீடர்களும் இல்லை என்பதே. வீடியோவின் ஆரம்பத்தில் காண்பித்த புகைப்படம் பகவான் ஒருமுறை சிவானந்த ஆசிரமம் சென்றபோது எடுக்கப்பட்டது. பகவான் தன்னை பற்றி வெளி உலகத்திற்கு வெளிப்படுத்த விரும்பியதில்லை. இருந்தும் அவரின் அருள் தீண்டுதலில் விடுதலையடைந்த பக்தர்களின் வாய்மொழியில்தான் இந்த உலகம் முழுவதும் அவரின் புகழ் பரப்பப்பட்டது. இப்படி நடமாடும் தெய்வமாகவே வாழ்ந்த BhagawanNithyananda ஆகஸ்ட் 8, 1961 ஆண்டு மகா சமாதியில் நுழைந்தார். இந்த தேதியை முன்கூட்டியே தன் பக்தர்களுக்கு தெரியப்படுத்தி இருந்தார். பரபிரம்மமாக வாழ்ந்த உயிர்கள் ஒருபோதும் பிறப்பதும் இல்லை, இறப்பதும் இல்லை. இன்றும் கூட BhagawanNithyananda உலகெங்கிலும் அறியப்படுகிறார் என்றால் அது அவர் தன்னை அறிந்தவர்களின் வாழ்க்கையையும் அவரை அறியாதவர்களின் வாழ்க்கையையும் கூட தொடர்ந்து ஆசீர்வதிக்கிறார் என்பதால் தான். நன்றி.